நிறைய பேர் வந்து கிட்னி பேஷண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு நாலு கேள்வி இது புதுசாக பார்க்குறவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான பதில் சொல்லிடுறேன். நான் வந்து இங்கிலீஷ் மெடிசன், ஹோமியோ, சித்தால மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த கஞ்சி கஷாயம் எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இது சாப்பிட்டா எத்தனை நாளில் குறையும் அப்படின்னு கேட்குறாங்க. ரத்தம் ஊறுமா அப்படின்னு கேட்குறாங்க. முழுசாக குணமாகுமா? இது நாலுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இது முழுக்க முழுக்க உணவு சொல்லிடுறேன். கஞ்சி கஷாயங்கிறது வேறு மருந்தெல்லாம் கிடையாது, மருந்து அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து உடம்புல இருக்க கழிவுகளை தினைக்கும் வெளியேற்றும், மோஷன் மூலமும் யூரின் மூலமும். இது வந்து நீங்கள் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தாலுமே இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் பாரம்பரிய அரிசி, அப்புறம் நார்மலாக அந்த காலத்தில் நம்ம கீரையை கடையிறோம்ல சாப்பாட்டுக்கு, அந்த மாதிரி கீரைகள் தான் இதில் கஷாய இலையாக சேர்த்துருக்கோம். ரெண்டாவது கேள்வி வந்து எத்தனை நாளில் குறையும்? அது அவங்கவுங்க உடம்புல இருக்க கழிவுகளை பொறுத்து. ஒவ்வொருத்தர் வாங்கி சாப்பிட்டு இருபது நாளில் குறைஞ்சிருக்கு, ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு மாதம், ஒவ்வொருத்தருக்கு அஞ்சு மாதம் கூட ஆயிருக்கு. எங்களுக்கு ரெண்டு மாதம் ஆச்சு ஒரு பாயிண்ட் குறைய. அதுக்கப்புறம் இது முழுசாக குறையுமான்னு கேட்டிருக்கீங்க. முழுசாக கிட்னி சுருங்கி இருக்குது, பெரும்பாலும் கிட்னி சுருங்கி இருக்குது. ப்ரெஷர்னால வரும், சுகர்னால வரும். இது அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். இது வந்து உடம்புல இருக்க கழிவுகளை நீக்கும். கழிவுகள் இருந்தால் தான் கை கால் வீக்கம் வருது, நம்ம டயாலிசன் வரைக்கும் போகிறோம். அதனால் நம்ம அன்னாடம் இந்த கஞ்சி கஷாயம் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப கழிவுகள் தினைக்கும் மோசன் வழியாகவும் யூரின் வழியாகவும் வந்துடும். இது வந்து எத்தனை நாளில் குறையும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ச முழுசாக குறையுமா அப்படின்லாம். இது வந்து இப்போ நார்மலாக சளி, காய்ச்சல், தலைவலி எடுத்துக்காங்க. நம்ம வாழ்நாள் முழுசும் வராமல் இருக்குன்னு சொல்லி எந்த உத்தரவாதமும் கிடையாது, ஒரு மாத்திரை மருந்து கிடையாது. தலைவலி, காய்ச்சல், சளியெல்லாம் கிளைமேட் மாறினா வரும், உணவு மாறினா வரும். அதே மாதிரி தான் இதுவும் முழுசாக குணமாகாது, நம்ம கண்ட்ரோல்லையே வச்சிட்ருக்கணும். கிளைமேட் மாறினாவோ உணவு மாறினாவோ கண்டிப்பாக யூரியா கிரேட்டின் ஏறும். இந்த நோயின்னு கிடையாது, எல்லா நோயுமே அப்படி தான். நம்ம ஒரு தடவை வந்துட்டு போச்சுன்னா ஒரு காய்ச்சல் ஆகட்டும், இல்லை வைரஸ் காய்ச்சல் ஆகட்டும், அந்த கிருமி உள்ளே இருந்துட்டு தான் இருக்கும். திரும்பவும் கிளைமேட் மாறினாவோ இல்லை சேராத உணவு சாப்பிட்டாவோ திரும்ப அந்த காய்ச்சல் வரும். அப்படி தான் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் டென்ஷன் ஆனால் தலைவலி வரும், ப்ரெஷர் அதிகமான தலைவலி வரும். அதே அதே மாதிரி தான் நம்ம பயந்தாமோ, ப கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சின்னதாக பயம் எடுத்தாவோ இல்லை அதிகமாக பதட்டப்பட்டாவோ ப்ரெஷர் அதிகமாகவும் யூரியா கிரேட்டின் எச்சாகும். நம்ம நார்மலாகவே பயந்தாவே யூரியா கிரேட்டின் எச்சாகும், உடம்புல இந்த சுரப்பிகள் மாதிரி சுரக்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறப்ப ஒம்பது பாயிண்ட் பத்து பாயிண்டில் சேர்த்தோம். அங்கே போய் ரெண்டே நாளில் கிட்னி மாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டே நாளில் பாயிண்ட் எச்சாயிரும். குறையிறது வந்து மாத கணக்கில் எடுத்துக்கும், ஆனால் ஏறுறது இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு பார்த்தீங்களா உடனே ஏறி இருக்கும். அதனால் பயந்துக்காதீங்க, பதட்டப்படாதீங்க. பொறுமையாக வந்து இதை நம்ம எடுத்துகிட்டு போகணும். உணவு முறையிலே வந்து நான் லிஸ்ட்டு கொடுத்துருப்பேன், அதில் இருக்கிற உணவு மட்டும் எடுத்துக்காங்க. ஒரு சிலர் அதில் லிஸ்ட்டில் இல்லாத உணவுலாம் இது சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கிற உணவு காய்கறி மட்டும் எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் ரத்தம் ஊறுமான்னு கேட்குறீங்க. கிட்னி ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பித்தாவே ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் ஊறும். அதுக்குன்னு தனி உணவுலாம் எதுவும் கிடையாது. கிட்னி தான் வந்து நம்ம ரத்தத்தை ஊற வைக்கிற ஃபங்க்ஷன் பண்ணுது. கிட்னி ஃபங்க்ஷன் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் ஊறிக்கும். அதுக்குன்னு நாங்கள் தனியான உணவுலாம் எதுவுமே எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்கல. அவங்களுக்கு ஆறு பாயிண்ட் தான் இருந்துச்சு, இப்போ பதினாலு பாயிண்ட்.